Muthu-வோட பாஸ்ட் லைஃப் பத்தின எல்லா ரகசியமும் ஒவ்வொன்றா வந்து வெளியில வருது. இதை பார்க்கும்போது நெகிழ்ச்சியாகவும் இருக்கு, அதே சமயம் அதிர்ச்சியாகவும் இருக்கு. இப்படியெல்லாம் விஜயா பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வார எபிசோட்ல Muthu-வும் விஜயாவும் பிரிஞ்சு வாழறதுக்கு என்ன காரணம் அப்படின்றது வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. Muthu-வோட லைஃப்ல நடந்த துயரமான சம்பவம் எல்லாமே உணர்வு பூர்வமாக வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய இமோஷனல் டேர்னிங் பாயிண்டா வந்திருக்கு. இந்த கதையில ஒரு பாசமான அம்மா, ஒரு இன்னசென்ட்டான பையன், சொல்ல முடியாத செப்பரேஷன்ல வந்து இருக்கிற அம்மாக்கும் பையனுக்கும் நடக்கிற அந்த மொமெண்ட் பாவமான ஜேர்னியா வந்து பாக்குற மாதிரி வந்து இருக்கு. வாங்க என்னதான் அப்படி விஜயா பண்றாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். விஜயாவோட ஹார்ட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தில் வந்து இருக்காங்க. என்னதான் வந்து பாசமான அம்மாவா இருந்தாலுமே ஒரு சாமியார் சொன்ன வார்த்தையை கேட்டால் அவ்வளோதான், உன் மகனோட பாசம் இருந்தா உங்களுக்கு வந்து பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சாமியார் சொன்னதை கேட்டு அவங்க மகனை வந்து Muthu வந்து பிரிய முடிவு பண்றாங்க. விஜயா வந்து அவனை வந்து ரகசியமா சந்திக்க விரும்புறாங்க. ஆனா சாமியார் வந்து அவனை பார்க்கவே கூடாது அப்படின்னு உறுதியை வந்து சொல்லிடுறாரு. ஒரு கட்டத்துல சரி அவன் வந்து என்ன பார்க்காம இருந்தா மட்டும் போதுமா அப்படின்னு விஜயா வந்து கேட்கறாங்க. சாமியார் அதுக்கு ஓகே அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. விஜயோட மனசு வந்து ரெண்டு பக்கம் வந்து ஸ்பிளிட் ஆகுது. ஒரு பக்கம் என் மகனுக்கு அம்மா இல்லாம போன மாதிரி ஆயிடுமே அப்படின்னு கில்ட் வருது. இன்னொரு பக்கம் சாமியார் சொன்ன வார்த்தையை வந்து கேட்காம போயிட்டா நான் தப்பு பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு பயம் ஒன்று வருது. அவ்வளோ கன்ஃபியூஷன்ல விஜய் வந்து ஒரு சீக்ரெட்டான டிசிஷன் எடுக்கிறாங்க. சரி நான் அவனை பார்த்தாலுமே அட்லீஸ்ட் அவன் என்ன பார்க்காம இருந்தா போதும் அப்படின்னு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் Muthu-வை பார்க்கறதுக்காக வேண்டி ரொம்ப ஆவலோட விஜய் வந்து போறாங்க. அவன் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. கிரிக்கெட் கிரவுண்ட்ல எல்லா பிள்ளைங்களுமே குஷியா வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. Muthu தான் வந்து கேப்டன் மாதிரி கான்ஃபிடென்ட்டா விளையாடிட்டு இருக்கான். அப்போ ஒரு பையன் வந்து இன்னொரு பையனை அடிச்சனால பாதிக்கப்பட்ட பையனுக்காக வேண்டி Muthu கோவப்பட்டு வந்து அடிக்கிறான். அதை பார்த்த உடனே விஜய் வந்து ஷாக் ஆகுறாங்க. என் பையன் தப்பு பண்ணிட்டானே, இவனோட ஃபியூச்சர் என்ன ஆகுமோ அப்படின்னு மனசுல ஒரே வருத்தமா வந்து இருக்குது விஜயாக்கு. உடனே விஜயா வந்து அவங்களோட மாமியாருக்கு கால் பண்ணி Muthu வந்து ரகசியமா பார்த்தேன், ஆனா அவன் ஒரு பையன் வந்து அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணி வந்து சொல்றாங்க. அதுக்கு Muthu-வோட பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, அவன் எந்த தப்புமே செய்யல, நடந்தது எல்லாமே நான் விசாரிச்சேன், அவன் சரியானது தான் வந்து செஞ்சிருக்கான் அப்படின்னு வந்து உறுதியா வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடிஷனலா என்ன சொல்றாங்கன்னா, நான் தப்பா வளர்த்துருக்கிறேன்னு சொல்றியா அப்படின்னு வந்து பாட்டி வந்து கேட்கும்போது விஜயாக்கு வந்து அவங்களோட கோவத்தை வந்து பார்த்த உடனே பயம் வருது. Muthu-வோட கண்ணீர் ஒரு பக்கம், அங்க அண்ணாமலையும் விஜயாவோட பாசத்துல மனோஜ் வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து வளர்ந்துட்டு இருக்கான். ஆனா Muthu வந்து கிராமத்துல பாட்டியோட வீட்டுல வந்து ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். டே டைம்ல வந்து ஜாலியா விளையாடுறான், குஷியா வந்து இருக்கான். ஆனா ஈவினிங் டைம்ல பாத்தீங்கன்னா மத்த குழந்தைங்க அவங்களோட அம்மா வந்து கூட்டிட்டு போகும்போது Muthu மட்டும் தனியா நிக்கிறத பார்த்தா நம்ம மனசே வந்து கலங்கிடும். ஊஞ்சல்ல படுத்து அம்மா இல்லாத குறைய வந்து எண்ணி Muthu வந்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கான். ஆறு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜயாவும் அண்ணாமலையும் மனோஜோட Muthu வந்து கூட்டிட்டு போக பாட்டி வீட்டுக்கு வராங்க. வெளியே விளையாடிட்டு இருந்த Muthu அண்ணாமலையை பார்த்த உடனே சந்தோஷத்தோட ஓடி வரான், ஹாப்பியா வந்து ஹக் பண்றான். ஆனா சேம் மொமெண்ட்ல விஜயாவை பார்த்த உடனே சைலண்ட் ஆயிடுறான். சிரிப்பு எதுவுமே இல்லாம ஃபேஸ் வந்து டைட்டான எக்ஸ்பிரஷன் இல்லாம இருக்குது. விஜயா வந்து அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்து ட்ரை பண்றாங்க. ஆனா Muthu வந்து நான் வரவே மாட்டேன், நான் பாட்டிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு பிடிவாதமா வந்து சொல்லிட்டு இருக்கான். இந்த ஆறு வருஷத்துல ஒரு தடவை கூட நீங்க வந்து என்னை பார்க்கவே வரல, உங்க ஃபேஸே வந்து எனக்கு மறந்துருச்சு, ஏன் என்ன பார்க்க வரல அப்படின்னு Muthu வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து பேசிட்டு இருக்கான். Muthu இந்த மாதிரி கேட்கும்போது விஜயா வந்து எந்த ஆன்சருமே பண்ணாம சைலண்டா வந்து இருக்காங்க. அப்ப அண்ணாமலை சமூகம் வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து உன்னை வந்து மனோஜ் கூட அதே ஸ்கூல்ல வந்து சேர்த்து விடுறேன், நீ நல்லா படிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கு Muthu என்ன சொல்றான்னா, இங்க நான் வந்து நல்லா தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறான். ஒரு கட்டத்துல விஜய் வந்து அவனை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாங்க.
Muthu என்னதான் வந்து விஜயோட வீட்டுக்கு வந்து போனாலுமே அவனுக்கு வந்து அங்கே இருக்க சுத்தமாக பிடிக்கவே இல்லை. விஜயா வந்து சாப்பாடு வைக்கும்போது மனோஜ் வந்து எனக்கு ஆம்லேட் வேணும் அப்படின்னு வந்து கேட்குறான். விஜயா வந்து Muthu-க்கு பரிமாறாம அங்கிருந்து போயிடுறாங்க. அவ்வளோ பெயின் ஆல்ரெடி Muthu-ட்டு இருக்கும்போது அம்மாவுக்கு இவனும் தான் வந்து ஒரு புள்ள, ஆனால் இவனை வந்து கண்டுக்காம அவங்க வந்து சைலண்டாக வந்து போயிடுறாங்க. இதனால அவனுக்கு என்ன கொஸ்டின் ரைஸ் ஆகுதுன்னா, நானும் இவங்க பிள்ளை தானே இல்லையா அப்படின்னு வந்து சைலண்டாக வந்து இவனோட மைண்ட்ல வந்து கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. விஜய் அந்த மாதிரி பண்ண உடனே Muthu கோவப்பட்டு சாப்பாடை தூக்கி எறிஞ்சிடுறான். இதை பார்த்த விஜயா கோவத்துல இனிமே இப்படி பண்ணுவியா, பாட்டி வீட்டுல இருந்து ரவுடி ஆயிட்டியா அப்படின்னு கோவத்தோட Muthu-க்கு வந்து சூடு வைக்கிறாங்க. நைட்ல Muthu வந்து ரூமுக்கு போயிட்டு இந்த மாதிரி மன உளைச்சல்னால Muthu என்ன பண்றான்னா பாட்டிக்கு வந்து கால் பண்ணி எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, அம்மா எனக்கு சூடு வச்சுட்டாங்க அப்படின்னு அழுகிற மாதிரி வந்து சொல்றான். இந்த சீன்ல Muthu-வோட இன்னசென்ட்டான அழுகை வந்து நம்ம கேட்குற நமக்கே வந்து மனசு எல்லாமே கலங்கிடும். ஒரு குழந்தையோட இன்னசென்ட் ஹார்ட்ல ஒரு அம்மாவோட ஸ்ட்ரிக்ட்னஸ் எப்படி டீப் வூண்ட் ஆகுது அப்படின்றது வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா பாசத்தினால அந்த ஒரு அம்மாவோட கண்டிப்பு ஒரு குழந்தையோட மனசுல எவ்வளோ ஆழமான காயத்தை வந்து ஏற்படுத்துன்றது வந்து தெளிவாக வந்து காமிச்சிருக்காங்க. இப்படி தான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. Muthu-வோட கண்ணீர், விஜயோட கில்ட், அண்ணாமலையோட ஹெல்ப்லெஸ்னஸ், அதே மாதிரி மனோஜோட இன்னசென்ட் ஹாப்பினஸ், இது எல்லாமே சேர்ந்து இந்த கதையை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ட்விஸ்ட் ஆக போகுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன ஆகுமோ, Muthu திரும்ப பாட்டிக்கிட்ட போயிடுவானா, இல்ல விஜயோட பாசத்துக்காக ஃபைட் பண்ணி வின் பண்ணுவானா, அதை எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க போறோம். நீங்க Muthu-வோட இந்த கதையை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? Muthu-வோட துன்பத்தை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபீல் ஆச்சா இல்லையான்னு COMMENTல உங்க ஒப்பீனியன் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனா LIKE பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தே.